vilupuram மாவட்டம் செஞ்சி பேருந்து நிலையத்திலிருந்து வெள்ளிமேடு பேட்டைக்கு செல்லும் அரசு பேருந்து சேவையை அருகாவூர் ஊராட்சி வேட்டைக்கார கிராமத்தின் வழியாக மகளிர் புதிய நகர பேருந்து சேவையை இயக்க வேண்டும் என பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
vilupuram மாவட்டம் செஞ்சி பேருந்து நிலையத்திலிருந்து வெள்ளிமேடு பேட்டைக்கு செல்லும் அரசு பேருந்து சேவையை அருகாவூர் ஊராட்சி வேட்டைக்காரன் குடிசை கிராமத்தின் வழியாக மகளிர் புதிய நகர பேருந்து சேவை இயக்க வேண்டுமென பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இக்கோரிக்கையினை ஏற்று செஞ்சி அன்னை அஞ்சுகம் அம்மாள் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய அரசு பேருந்து சேவை இயக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு வல்லம், மேல் சித்தாமூர், அருகாவூர், வேட்டைக்காரன் குடிசை வழித்திடல் மகளிர் விடியல் புதிய நகர பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வல்லம் ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார், அரசு போக்குவரத்து கழகம் செஞ்சி பணிமனை மேலாளர் சுரேஷ், பொதுக்குழு உறுப்பினர் மணிவண்ணன், செஞ்சி நகர செயலாளர் கார்த்திக், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், செஞ்சி தொண்டரணி பாஷா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வந்துட்டேன், எடுத்துட்டேன்.